வணக்கம் நண்பர்களே. நாம் அன்றாட வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை டெய்லி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். அந்த வரிசையில் மிக முக்கியமாக நம்ம லைஃப்பில் நல்லா முன்னேறதுக்கும் நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படுத்துறதுக்கும் ஒரு மைல்கல்லாக செயல்படக்கூடியதான் நம்மளுடைய நட்சத்திரம். பஞ்சாங்கத்தில் அதுவும் ஒன்று. அப்போ அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான அதி தேவதை என்ன பார்த்துட்டு அதை வணங்கும்போது மிக அற்புதமான நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையலாம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. உங்கள் நட்சத்திரத்துக்குரிய தெய்வங்களை நீங்கள் வணங்கினீங்கன்னா நிறைய அதிர்ஷ்டம், செல்வாக்கு, அதேமாதிரி வாழ்க்கையில் பல நன்மைகளை வாரி வழங்கும். அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுடைய நட்சத்திர அதிதேவதை என்ன அப்படின்னு பார்த்துட்டு அந்த அதிதேவதையின் படமோ அல்லது போட்டோவோ அல்லது நேரில் போய் வணங்குறது மூலியமாகவோ நிறைய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு கிடைச்சி நல்ல ஒரு எல்லா விதமான வளமும் நலமும் பெற்று வாழலாம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் நீங்கள் உங்களுடைய நட்சத்திரத்தின் அதிதேவதைகளை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரி, இப்போ அஸ்வினி நட்சத்திரக்காரங்க, அஸ்வினி நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு சரஸ்வதி தேவி தான் உங்களுடைய அதிதேவதை. அதை இருக்க பிடிச்சிக்கோங்க. அதே மாதிரி பரணி நட்சத்திரத்திற்கு துர்கா தேவி. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா முருகப்பெருமான், முக்கியமாக திருப்பரங்குன்றம் கார்த்திகை நட்சத்திரத்துக்கு நல்ல ஒரு வைப்ரேஷன் தருதுங்க. அதே மாதிரி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா கிருஷ்ணன். மிருகசீரிடம் நட்சத்திரம் பிறந்திருந்தீங்கன்னா சிவபெருமான். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா நடராஜர். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா ராமர் பிரான். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி. ஆயிலியம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா ஆதிசேஷன். மகம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா சூரிய பகவான் அல்லது முன்னோர்கள் போட்டோ வச்சு வழிபடுறது ரொம்ப சிறப்பு. அடுத்து பூரம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா ஆண்டாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா காயத்ரி தேவி. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா நரசிம்மமூர்த்தி. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா முருகப்பெருமான். திருச்செந்தூர் நல்ல வைப்ரேஷன் தருதுங்க விசாகம் நட்சத்திரத்துக்கு. சரி, அடுத்து அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா லட்சுமி நாராயணர்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா வராக பெருமாள், வராக பெருமாள். அடுத்து மூலம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா ஆஞ்சநேயர். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் ஜம்புகேஸ்வரர். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா விநாயகர் பெருமான். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா ஹயக்ரீவர். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா அனந்த சயன பெருமாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் மிருத்யுஞ்சேஸ்வரர், மிருத்யுஞ்சேஸ்வரர். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா ஏகபாதர். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா மகா ஈஸ்வரர். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா அரங்கநாதன். ஸோ இந்த நட்சத்திரத்தெல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த நட்சத்திர தேவதைகளை நல்லா அந்த தேவதைகளை வணங்கும் போது ஒரு பாசிட்டிவ் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, முக்கியமான சீக்ரெட்டு உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் லைஃப்பில் நல்லா முன்னேறதுக்கு இந்த சாதக தாராபலம் சொல்லுவாங்க இல்லையா, உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஆறாவது தேவதையும் நீங்கள் வணங்குங்க. ஆறாவது தேவதைகளையும் வணங்குங்க. அப்போ ரொம்ப ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் அஸ்வினி நட்சத்திரத்தில் இருந்தீங்கன்னா அஸ்வினி 1, பரணி 2, கார்த்திகை 3, ரோகிணி 4, மிருகசீடம் 5, திருவாதிரை நட்சத்திரத்துக்கு உண்டான நடராஜர் உன்னையும் வணங்கும் போது மிக அற்புதமான ரிசல்ட் இருக்கும். சரியா? அதான் இதான் சீக்ரெட். இதை நீங்கள் பண்ணுங்கள், லைஃப்பில் நிறைய முன்னேற்றங்கள் அடையலாம். நன்றி, வணக்கம்.